ஓம் நம சிவாயா. இன்னைக்கு வந்து நம்ம கன்னி ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலனை பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு 7 இருந்த ராகு இப்போ 6க்கு வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து லக்னத்தில் இருந்த கேது 12க்கு போயிருக்காரு. ராகு 6க்கு வர்றது மிக மிக சிறப்பு. ஆல்ரெடி சனி 6ல் இருக்காரு. குரு வந்து ஜூன் மாதம் மிதுனத்தில் போய் தனது 9வது பார்வையாக வந்து இந்த ராகுவையும் சனி பகவானையும் 6ல் இருக்கிறத பார்க்க போறாரு. ஸோ அடுத்த ஒரு வருஷம், அடுத்த மார்ச் வரைக்கும் உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல சும்மா பீக் டைம் ஃபார் கன்னி. அதே மாதிரி வந்து கேது 12க்கு போகிறது வந்து ஞானகாரகன் மோட்சக்காரகன் 12ல் போனால் வந்து ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். இன்னும் ஆன்மீகம் சம்பந்தமாக நிறையா படிக்கவோ இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கோ அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கான குரு உங்களை தேடி வருவார். இந்த டைமில் தான் வந்து நமக்காக வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு மென்டாரோ இல்லை ஒரு வழி நடத்துறதுக்கான ஒரு பர்சன் வந்து உங்களை தேடி வந்து வழி நடத்துவார். கேது பகவான் 12ல இருந்தால் ஞானமும் ஒரு வழியும் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஸோ வந்து 6ல் வந்து ராகு வர்றது மிகச்சிறப்பு. ஏன்னா ராகு வந்து 3, 6, 11 ஒரு ஜாதகருக்கு இந்த இடத்துல இருக்கிற போது மிக சிறப்பான செயல்களை செய்வார். சனி பகவானும் 3, 6, 11 மிக சிறப்பாக. ராகு சனி 6ல் சேர்க்கை அது வந்து குரு பார்வையுடன் இருக்கிறப்போ வந்து இன்னும் நல்லாவே இருக்கும். கன்னியா ராசிக்கு வந்து ராகுவும் யோகி, சனி பகவானும் யோகி. ஸோ இவங்க இருவரும் சேர்ந்து இருக்கிறது வந்து மிக சிறப்புன்னே சொல்லலாம். அண்ட் நான் வந்து இந்த கன்னி ராசிக்கு இந்த பெயர்ச்சிக்கு 100க்கு 90 மதிப்பெண் தருவேன். நன்றி.